ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடகராசியில் குரு பகவான் இருந்தால் எந்த விதமான பலன்களை கொடுப்பார் கடகராசிக்காரர்களுக்கு? கடகராசியில் குரு பகவான் உச்சம். உச்சம் என்றால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான பலன்கள், நூறு சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் கடகராசியின் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான். சந்திர பகவானும் குரு பகவானும் நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். பொதுவாக லக்னத்தில் உள்ள குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திக்பலம் அடைவார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசியில் இருக்கும்போது திக்பலம் அடையும். லக்னத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திக்பலம் அடைவார். திக்பலங்கிறது அதிகப்படியான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடமாகும் குரு பகவானுக்கு. குரு பகவான் கடகராசியில் இருக்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கு உரியவர் குரு பகவான். ஆறாம் வீடு என்பது சத்ருஸ்தானம், ஒன்பதாம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிப அதிபதியான குரு பகவான் லக்னத்தில் பலம் பெறும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்களை கொடுப்பார். பிற கிரகங்களோட தோஷம் இருந்தாலும் லக்னத்தில் உள்ள குரு பகவான் அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவார். லக்னத்தில் உள்ள குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுடைய தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம். அடிப்படையில் குரு பகவான் இயற்கையில் சுபகிரகம் ஆவார். சுபகிரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திலே இருக்கும்போது பிற கிரகத்தோட தோஷத்தையும் போக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவார். குரு பகவானுடைய தசை பதினாறு வருஷம் நடைபெறும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை வாரி வழங்குவார். குரு பகவானுடைய தசை கடகராசிக்காரங்களுக்கு வரும்போது திருமணம், கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் கொடுப்பார் குரு பகவான். குரு தசை பதினாறு வருஷம் நடக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் முருகன் கோவில் கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் குருதசை வரும்போது நீங்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வ வழிபாடு ரெண்டையும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா குருதசை பதினாறு வருஷம் நடக்கும்போது குரு பகவான் நன்மைகளை வாரி வழங்குவார். நன்றி.